நண்பர்களே வணக்கம். நிதானித்து சிந்தித்து முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாருக்குமே சொல்கிற ஒரு அறைகூவல் தான். இப்போ இங்கே அப்படியே வழிநடுக ஒரு ஐம்பது மைல் அறுபது மைல்லாம் சர்வசாதாரணமாக அந்த திருச்செந்தூருக்கு வந்து நடந்து போகிறாங்க. நேர்த்தி கடனுக்கு வந்து சார சாரையாக அப்படியே தூத்துக்குடி வழியாக போயிட்டே இருப்பாங்க. கடவுளை போய் வழிபடுறது அவங்களுடைய அந்த ஒருத்தலை வந்து நான் எதுவுமே தவறு சொல்லலை. ஒரு எழுபது வயசு இருக்கும் ஒரு முதியவர், வயசானவர், மயங்கி விழுந்துட்டார். அவருக்கு அந்த ப்ரெஷர் இதெல்லாம் இருந்திருக்குது. வெறுங்காலோடு நடந்து ஏற்கனவே அவர் இதிலிருந்து கிளம்பி வந்து ஒரு இருபது மைல் நடந்து வந்திருக்காரு. அப்போ அவருடைய உடல்நிலையும் அவங்க வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பின்னாடி வந்த ஒரு ஒரு குட்டியானையினுடைய இதில் வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் அதில் அவரை படுக்க போட்டு அவருக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனாங்க. அதாவது அவங்களுடைய உடல்நிலையும் வந்து பார்க்கணும். ஏன்னா ரொம்ப வருத்தி முடியாத அளவுலாம் வந்து கடவுள் வந்து செய்ய சொல்லலை. இருக்கிற இடத்துல இருந்து வேண்டுனாலே கடவுள் வந்து புரிஞ்சுக்கிடுவார். அது நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு பையனை வந்து அப்படியே வெயிலில் நடத்தி கூப்பிட்டு போய் ஒரு சின்ன பையன், ஒரு பன்னிரெண்டு வயசு பையன் மயங்கி விழுந்து இது தாண்டாமல் அவனுடைய அந்த இருதயம் பலகீனமாகி அவங்க வந்து அந்த பையனை வந்து இழந்துட்டாங்க. அது ஒன்று. எல்லா விஷயங்களுமே சரி, பொது வெளியில் பேசும்போதும் எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரில. இப்போ இன்றைக்கி வர்ற அந்த பேட்டிகள்லாம் பார்க்குறோம். நம்ம வந்து அவங்களுடைய சொந்த வாழ்க்கை தான் அது. வந்து நடிகைகளாக இருக்கட்டும், பிரபலமான ஆட்களாக இருக்கட்டும், இசையமைப்பாளர்களாக இருக்கட்டும், சரி அவங்களுடைய லைஃப்பை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறாங்க. அதை பத்து வருஷம் வாழ்ந்திருக்காங்க, பதினஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்காங்க, இல்லை ஒரு ஏழு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. திடீர்னு அந்த டைவர்ஸ் முடிவுக்கு வந்து போயிடுறாங்க. குழந்தைகளை வந்து நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்களும் ரெண்டு சைடும் வந்து சொல்லியிருப்பாங்க, வாழ்ந்த வாழ்க்கையை நினைஞ்சு பாருங்கள், இல்லை அதை வந்து உங்களுக்கு சீரமைக்க முடியுமா, மறுபடியும் சேர்ந்து வாழ முடியுமா, வேறு ஏதாவது அதுக்கு வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி பாருங்கன்னா. ஆனால் அவங்க வந்து என்ன, அந்த பணங்கிற ஒன்று கையில் இருக்கிறதுனால அது மாதிரி ஆயிடுது. அப்புறம் அது ஒன்று பொது வெளியில் இப்போ இந்த மீடியா கையில் வந்ததுனால யூடியூப்பு அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டு யாரை வேணால் விமர்சனம் கண்ட மாதிரி பண்ணிடுறது. அதாவது வந்து என்னென்னா தகுந்த ஆதாரம் இல்லாமல், ஆதாரம் இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு ரொம்ப மட்ட ரகமாக விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. அது எந்த விதமான ஒரு விளைவை ஏற்படுத்தும்னு நம்மளுக்கு தெரியும், அது நம்மளுக்கே தெரியும். அதாவது அரசாங்கத்தை ரொம்ப பொது வெளியில் நேர்மையாக இருக்கிறவங்கள விமர்சனம் பண்ணால் நம்மளுக்கு என்ன அதனுடைய பலன் கிடைக்கும், டக்குன்னு சட்டம் தன் கடமையை செய்யுன்ற மாதிரி பாயங்கிறதெல்லாம் புரியும். அப்போ ஏன் இந்த அவசரம்? ஒன்று. இப்போ இளைஞர்கள்ட்ட உள்ள பெரிய மோகம் வந்து இந்த ரீல்ஸ் போடுறது.
ரீல்ஸ் போடுறதுக்காக யோசிக்காமல் போய் உயிரையே மாய்ச்சிருவாங்க போல. அதை நெருப்பை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறது, பெரிய நீரோடையில் வந்து தாவி குதிக்கிறது, சாகசம், பைக் சாகசம். அப்போ இதெல்லாம் வந்து சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும், அது ஒன்று. அப்புறம் வந்து இப்போ முக்கியமாக வந்து இந்த படிப்பை வந்து தேர்ந்தெடுக்கிறது அது ரொம்ப முக்கியம். டுவெல்த்து முடித்த உடனே நான் வந்து தப்புன்னு சொல்ல, இன்ஜினியரிங் மோகம் வந்து தப்புன்னுலாம் சொல்லலை. அதில் வந்து எந்த இப்போ வந்து ஒரு இப்போ அவங்க இன்ஜினியரிங் காலேஜ் கட்டிட்டாங்க ஆயிரக்கணக்கில், அவங்களுக்கு பிள்ளைகளை சேர்க்கணும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சலுகையை கொடுத்து நீ எந்த மார்க்னாலும் பரவாயில்ல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னாலும் பரவாயில்ல, எங்கள் காலேஜில் சீட்டு தரோம் வாங்கன்னு ஒரு இதை கொடுத்து சேர்த்து சேர்த்துருவாங்க. நீங்கள் மொதல் வருஷம் முடிஞ்ச உடனே மாட்டிக்கிட்டு கிடுக்கி பிடிக்கல, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆகும் கட்டணும். ரெண்டாவது உங்களுக்கு வந்து அது பிளேஸ்மெண்ட் கிடைக்காது, வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சரியான முறையில் அந்த ஒரு கஷ்டமான அந்த படிப்பு எடுத்து முடிக்க முடியாமல் நிலமை போயிடுச்சுன்னா, இப்போ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு டிகிரி எடுத்து ஃபஸ்ட்டு நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்து நிதானித்து மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஐடியா கேட்டு, என் நிறைய பள்ளிக்கூடங்கள்லேயும் ஆசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு மூத்தவங்ககிட்ட இருந்தும் நிறைய கைடன்ஸ் வந்திருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து படிக்கிறோம், அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறோம், வேலைவாய்ப்பு நம்ம வந்து இளைஞர்கள் வாங்குறது தானே அடுத்த கட்டத்தினுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். அதனால் அதை அவங்க யோசிக்கணும். அது மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து ஒன்றும் வேண்டாம், ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ஒரு வயசாளி நம்ம வீட்டில் உள்ளவங்களை வந்து சேர்க்குறோம். அப்போ அவங்க என்ன எடுக்க சொல்லி இது பண்ணும்போது கூட என்ன பண்ணலாம், ஒரு ஸ்கேனு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சர்ஜரி வேறு ஏதாவது வரும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு செகண்ட் ஒப்பீனியனை வந்து பார்க்கணும். இப்போ ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரிலேருந்து போகும்போது இன்னொரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு வித்தியாசம் இருக்கும், செகண்ட் ஒப்பீனியன் பார்க்கணும். இப்போ எங்களுடைய இதுலேயே அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எங்கள் அம்மாவுக்கு எடுக்கும்போது ஸ்கேனில் வந்து ஒரு டவுட்டு வந்து பார்த்தா ரொம்ப வித்தியாசம். ஏன்னா எங்களுக்கே வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே யூட்ரஸ் கர்ப்பப்பையை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் ஸ்கேனில் வந்து ப்ரெசென்ட் ஆன மாதிரி தெரியுது, கர்ப்பப்பை இருந்த மாதிரி அந்த ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு இல்லாத ஒன்று அந்த குடல் வாழ்னு ஒரு இது இருக்கிற மாதிரி காமிச்சுது. திருப்பி டக்குன்னு சொல்லிட்டு போய் அடுத்த நாள் வேறு இதில் எடுத்தால் மாறி வந்திருக்கு, அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்புறம் அவங்க ஆஸ்பத்திரியில் போய் அவங்க பண்ண தப்பெல்லாம் இது பண்ணால் அவங்க அப்படி ரிப்போர்ட் பண்ணி தப்பாக இது பண்ணி எடுத்து அதை என்ன ஒரு டக்குன்னு சொல்லிட்டாங்க, இவங்க அந்த ஸ்கேன் எடுக்கும்போது கோஆப்ரேட் பண்ணலை. கோஆப்ரேட் பண்ணலைன்னா என்ன பண்ணணும், திருப்பி எடுத்துருக்கணும், இல்லை என்ன ஆக்சுவல் ஃபேக்டோ அதை வந்து அவங்க கொடுத்துருக்கணும். அதனால் வந்து இது அது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அது மாதிரி எல்லாத்துலேயுமே அவசரப்பட்டு லவ் பண்ணுறது, ஊரை சுற்றுறது, சுற்றி செய்தித்தாளையும் அதையும் பார்த்துட்டு அப்போ இந்த குறிப்பிட்ட டைமில் இந்த மாதிரி நம்ம தனியாக போகலாமா, அது நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கா, அது ஒரு சைடு. ஆண்கள் சைடு வந்து இப்படியான இதில் வந்து மாட்டிக்கிட்டோம்னா சட்ட முறைகள் இப்படி இருக்குது, குடும்பத்துக்கு அது ஒரு அசிங்கமாக இருக்குமே, இது நம்மளுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுமேங்கிறத வந்து இளைஞர்கள் வந்து சிந்திக்கிறதே கிடையாது. எல்லா விஷயங்களுமே இப்போ கல்வியினுடைய மேற்படிப்பை தேர்ந்தெடுக்கும் போதும் சரி, அப்புறம் வந்து என்னென்னா வேலை பார்க்குற இடங்கள்ல அவசரப்படுறது. சில நேரங்களில் மேலதிகாரி கொஞ்சம் ஒரு எதாவது கடிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக கோவப்பட்டு போ, என்னுடைய தகுதிக்கு இதை விட கூட சம்பளத்தில் வேலையை கிடைக்கும், அது ஐடியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ உள்ள நடக்கிற இதில் வேலையை விட்டு வந்தாச்சு அப்படின்னா, இப்போ ஏற்கனவே அவங்க வந்து பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட சீலிங் வந்திருக்கும் அந்த சம்பளத்தில். திருப்பி போய் புதுசாக சேரும்போது இல்லை உடனே வேலை கிடைக்குமாங்கிறதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா? கொஞ்சம் நிதானிச்சு போயிருந்தீங்கன்னா அப்புறம் அவங்க இறங்கி வர்றதுக்கு, மேலதிகாரி இறங்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கூட உள்ளவங்க ஐடியா சொல்லுவாங்க, இப்போ அவசரப்படாத, கொஞ்சம் இரு, அதுக்கப்புறம் நீ பண்ணது சரிங்கிறத அவர் ஃபீல் பண்ணுவார். ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய ப்ரெஷரில் அழுத்தத்தில் ஒன்று ஏதாவது ஏசியிருக்கலாம், அதனால் அவர் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்கிறத அந்த நேரங்களில் வந்து கேட்டுக்கணும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை வந்து வேலையிலையும், வேலையில் உள்ள ப்ரெஷரை வந்து குடும்பத்துலேயும் இப்படி காமிச்சு இது பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னா நேர்கோடில் வந்து பயணிக்காது. எப்படி வந்து ஒரு ஹார்ட் வீக்கானவரை வந்து அந்த இதில் போட்டு பெட்டில் போட்டு அவங்க அந்த ரீடிங் பார்ப்பாங்கள்ல, ஹார்ட் ரீடிங் பார்ப்பாங்கள்ல, அது மாதிரி ஆயிரும். அது வந்து வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து மனசில் வந்து சமநிலை வேணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுத்து நிதானித்து முடிவெடுக்கிறதுல மட்டும் அவசரப்படாமல் இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து சுகமாக அமையும். மிக்க நன்றி.